ఎలా ఎలా ఉన్నారు, తిన్నారా? ரத்னவேல் பாண்டியன் வாங்க, வணக்கம். நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாந்தி ஹாய் ஹாய். ரத்னவேல் பாண்டியன் மனது கஷ்டமாக இருக்கு, ஏன், என்ன காரணம்? செல்வராஜ் ஹாய்.
ஹாய் அக்கா. சுகன்யா ஹாய்மா. ஹாய் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்கம்மா? என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை. நான் என்ன சாப்பிட்டேன்? களி, கீரை குழம்பு, பீட்ரூட் பொரியல். என்ன சாப்பிட்டீங்க? இப்போ சொன்ன உங்களுக்கும் சேர்த்தி. செல்வராஜ் ரொம்ப நாள் ஆச்சு. அப்படிங்களா? நீங்களே வர்றதில்ல. அனைத்து நண்பர்களும் என்னுடைய சேனல் வந்து பாருங்கள். காமெடி, தத்துவம், சாங்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா லைக் போடுங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. ஸ்க்ரீனுக்கு டபுள் டச் கொடுங்க, லைக் வரும்.
மறுபடியும் என் வீட்டுல ஏன் கால் வச்ச?
வலது காலை எடுத்து வச்சு என் தங்கச்சி ஏற்கனவே வந்திருக்காளே, அதனால.
அந்த உறவு தான் எப்பவும் முடிஞ்சு போச்சு.
தெரியும். இன்னொரு
டிவியில் என்ன படம் ஓடுது? எம்ஜிஆர் படமா? ஆமாம் ஆமாம். பூபாலன் ஹாய் வாங்க வணக்கம் பூபாலன். நல்லா இருக்கீங்களா? தான் என்ன படம்னு கேட்குறீங்களா? அது ஆயிரத்தில் ஒருவன் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல. அங்கே பார்த்துட்டு இருக்காங்க அவங்க.
அண்ணே, தங்கத்தோட வாழ்க்கை சீரழிச்சிட்டேன்.
என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப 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 நன்றி நண்பர்களே.
மறுபடியும் அவளை வாழ வைக்க நம்பி மாமாவுக்கு தானே.
குமார் குமுதா ஹாய், சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம். சாப்பிட்டேன்ப்பா, நல்லா இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம்.
நேத்து நான் பஸ்ல போயிட்டு இருந்தப்போ அங்க இருந்த ஜனங்கள்லாம் உங்களை பத்தி ஓஹோன்னு புகழ்ந்து பேசிட்டாங்க. ஏப்பா, நல்லா கேட்டியா?
ரத்னவேல் பாண்டியன், சரி நான் போய் தூங்குகிறேன், நீங்களும் தூங்குங்கள். Sweet dreams. Okay bye.
ஊர் உலகமே பாராட்டி பேசுங்க.
M C Gopal hi Gopal, வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஒரு விடுக்கதை போடவாவா? போடுங்க போடுங்க. யார் இவங்க?
இந்த டேப் எதுக்காக கொண்டாந்தீங்க தெரியுமா? தெரியாது. இப்ப அங்க டான்ஸ் ஆட போறாங்களே.
உங்களை போல் லைவ் பார்க்க எவ்வளவு ஆனந்தமாக இருக்குது. ஓகே ஓகே, ரொம்ப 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 நன்றி. நீங்கள் அந்த வார்த்தை சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நலம், முதல் முறை லைவ் பார்க்கிறேன். அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து என்னோடய சேனல் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
பரவனுக்கும் கோடி கோடி.
என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். தத்துவம், சாங்ஸு, காமெடி எல்லாம் போட்டிருக்கேன், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சா லைக் போடுங்க.
சக்தி உமையவர்க்கும் சாமுண்டி பைரவிக்கும்.
பெரிய சாமியா ஹாய், வணக்கம். வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? என் கமெண்ட்ஸ் தங்கள் நீங்கள் நம்பி படிக்கலாம். நான் ஒருபோதும் தவறாக பேச மாட்டேன். மிக்க மகிழ்ச்சி. நல்லதே கமெண்ட் பண்ணுங்க, நல்ல வார்த்தையே பேசுங்க. ஹாய், எனது ஐயப்பந்தங்கள்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸா? பிரணவா? ஹாய் பிரவன். எனது பிரணவ், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து என்னோடய சேனல் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். சாங்ஸு, தத்துவம், காமெடி எல்லாம் போட்டிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சா லைக் போடுங்க. என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
வாழவட்ட என்ன ஊதுனாலும் பிடிக்காது.
பிரணவ் ஹாய். பிரணவ். ரத்னவேல் பாண்டியன், பட்டிக்காட்டு பொன்னையா படம் அப்படியா? நான் பார்க்குறதில்ல பழைய படம், எங்கள் வீட்டில் பார்த்துன்னு இருக்காங்க.
பூமிநாதன் வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களான்னு கேட்டு சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரகு ரகுலண்ணா வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஓல்டு சாங் போயிட்டு இருக்கு போல். ஆமாம் ஆமாம். ரகுலன் ஹாய் ஹாய். ரத்னவேல் பாண்டியன் விடுகதைக்கு விடை எங்கே போய் விடுகதை? பட்டிக்காட்டு பொன்னம்மா பொன்னையான் படம் போடுங்க. ரகுலன் தென்காசி, தென்காசியா? ஓ அப்படியா, ஓகே ஓகே. பூமிநாதன்னா உங்களுக்கு குழந்தை எத்தனை? என் அம்மா வயது இருக்கும் உங்களுக்கு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அம்மான்னே கூப்பிடுங்க, பரவாயில்ல. என் அம்மா வயது இருக்கும் உங்களுக்கு. அப்படியா தம்பி, அம்மான்னே கூப்பிடலாம் நீங்கள் தாராளமாக. ரகுலன் தென்காசியா? ஓகேப்பா. உங்களுக்கு குழந்தைகள் எத்தனை? மூணு பேர். ரத்னவேல் பாண்டியன் விடுகதை, இது கேள்வியே கேட்கல நீங்கள். விடுகதைக்கு விடைன்னு கேட்டிருக்கீங்க. என் அம்மாவோ இப்போது கடவுளிடம் இருக்கிறார்கள். அப்படியா? என்னையே உங்கள் அம்மாவா நினச்சிக்கோ தம்பி.
உங்களுடைய ஆசையோட உங்களுக்கென்று கடவுள் கடவுள் வைத்திருக்கும் யோசனை ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் சில காலம்தான் உங்கள் விடாமுயற்சி தொடர்ந்து நம்புங்கள். உங்கள் சேனல் மேலும் மேலும் உயர என் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
இது என்ன பரவாயில்ல மாமா, அட்டாங்கிறேன் கேட்கிறேன். என்ன சாதியா இருந்துச்சு.
ஆண்டி ரொம்ப குளிராக இருக்கு. ஆமாப்பா, அதுக்கு தான் போர்வை போத்திட்டே இருக்கிறேன். குளிர் தாங்க, ரொம்ப குளிர், பனி பேஞ்சிட்டே இருக்கு.
நான் போயிட்டேன்.
ஏப்பா, நீ அந்த பொண்ணை காதலிச்சியா? எப்படி?
பச்சை பங்களாவில் வெண்பட்டு மெத்தையிலே கருப்பன் தூங்குகிறான், யார் அவன்? இதோட மூணாவது தடவை கேட்டேன். அப்படிங்களா? எனக்கு இப்போ தான் காட்டுது ரத்னவேல் பாண்டியன். பச்சை பங்களாவில் வெண்பட்டு மெத்தையிலே கருப்பன் தூங்குகிறான், யார் அவன்? இதோ பச்சை பங்களால
என்ன அப்படி கேக்குறீங்க?
வெண்டைக்காயா?
அவர் சுட்டு அடிக்க வைப்பா பாரு.
கருப்பன் தூங்குகிறான்றீங்களே, கருப்பா யாரும் இல்லையே வெண்டைக்காயில. தெரியல, ஆன்சர் நீங்களே சொல்லணும்.
இந்தாப்பா, நீ தோட்ட வேலைக்கு போ.
எனக்கு தெரியல ரத்னவேல் பாண்டியன், நீங்களே சொல்லுங்க ஆன்சர். ஆறுமுகம் அண்ணா, தங்கச்சி வணக்கம். வணக்கம்ண்ணா, இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நலமா? தங்கச்சி பக்கத்தில் தியேட்டரில் படம் ஓடுது போல. இரவு நேர வணக்கம். வணக்கம்ண்ணா. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேண்ணா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா?
இனிமே என்ன செய்ய?
நலமாக இருக்கிறேன் தங்கச்சி. ஓகேண்ணா ஓகேண்ணா. வீட்டில் எல்லாரும் நலமாண்ணா? வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களாண்ணா? எல்லாரும் நன்றாக இருக்காங்க தங்கச்சி. ஓகேண்ணா. உங்களுக்கு இரண்டு வரிகள் அனுப்புகிறேன், சேர்த்து வைத்து படிக்கவும். ஓகே ஓகே, முக்கியமான பதிவு. கோணக்காயா? ஓ, கொடிக்காய் புளி. ஓகே ஓகே, கோணக்காயா. ஆறுமுகம் அண்ணா, கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் தங்கச்சி. நல்வாழ்த்துக்கள் அண்ணா எல் அனைவருக்கும். கிறிஸ்மஸ் கொண்டாடுற அனைத்து நண்பர்களுக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. கருப்பு சாரை. இனிய இரவணக்கம் நட்பே கோவிந்தராஜ். உங்களுக்கும் இனிய இரவணக்கம். நல்லா இருக்கீங்களா நண்பரே? சாப்பிட்டீங்களா?
ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற? தெரியாதே.
உன் தேடல்களை முதலில் என்னவென்று கண்டுபிடி. வாழ்வில் பல தவறுகள் நிகழும், ஆனால் வேற வழி இல்லை. பயிற்சியும் தவறுகளும் தான் வழி.
ஐயோ, நான் தான் கடனாக்கி மறைச்சிட்டேன்னு சந்தேகப்படுறியாமா?
அப்படிங்களா? உன் தேடல்களை முதலில் என்னவென்று கண்டுபிடி. ம், சரி சரி, பார்ப்போம்.
அந்த குழந்தை இந்த வீட்டுக்குள்ள வராது.
தம்பி, நீ நிம்மதியா இருக்கணும்னு தான் நான் எல்லா கடவுளும் வேண்டிக்கிறேன். உன் கவலையெல்லாம் தீரணும்னா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து
மறுபடியும் கல்யாணம்.
அந்த எண்ணத்தை விட்டுருங்கப்பா. நான் இப்ப கணவன் மட்டுமல்ல, ஒரு குழந்தைக்கு தகப்பன்.
அருமையான படம் ஓடுது, பார்க்க முடியவில்லை தங்கை. எம்ஜிஆர் படமாண்ணா? ஆமாங்க, இங்கே ஒருத்தங்க உட்காந்து பார்க்குறாங்க. ஹஸ்பண்ட்.
பொலி பிறந்துட்டு போல இருக்கு. வாடா விட்டீங்க.
பாண்டீஸ்வரியா? ஹாய் பாண்டீஸ்வரி, வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அங்கே குளிர் எல்லாம் எப்படி இருக்குது? தோணு போத்திட்டே இருக்குன்னு இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியலையா? மெல்ல மெல்ல தவறுகள் குறையும், மேலும் மேலும் உன் எண்ணத்தில் தெளிவு பிறக்கும். இடையில் மட்டும் ஒருபோதும் நிறுத்திவிடாதே, தொடர்ந்து சென்று கொண்டே இரு உங்கள் யூடியூப் பாதையில். ரொம்ப நன்றி நண்பரே. ஓ தம்பி, நன்றி தம்பி. இந்த மாதிரி ஒரு அழகான வார்த்தைகள் சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கல கலையரசனா? Hi, how are you? Fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
யார் பாடினாலும் சரி, யார் பேசினாலும் சரி,
விஜய் ராஜ் ராஜனா? Hi, how are you aunty? Kerala. அப்படியா தம்பி, நானும் நல்லா இருக்கேன். நீங்கள் நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
ஒத்து போட்டு நான் சொன்னாலும் திரும்ப சொல்லுவேன்.
ராஜ் கார்த்திகா,
நம்ம மாமா படுக்க ரூம்ல வச்சிடலாம். ராத்திரி மாமாவும் அத்தையும் என்ன பேசுறாங்கன்னு காலையில நம்ம கேட்கலாம்.
என்ன உடம்பு சரியில்லை? இல்லைங்க, எங்கள் ஊரில் ரொம்ப ரொம்ப குளிர்.
அது எப்படி ஓடுதுன்னா வந்து அது ஓடுது எப்படின்னு எனக்கே தெரியும். கீதா, நீ சொல்லுங்க.
அம்மா
என்ன
ஐ
எனக்கு பயமா இருக்கு. நாம யாருக்கும் தெரிஞ்சு போனா என்ன ஆகுமோ தெரியல.
மகனே சொல்லுங்க, அதுவே என் வரிகள் கொடுத்த என் அம்மா கொடுத்த ஆசீர்வாதம். மகனே.